அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியாவில் 5G ஸ்மார்ட்போன்களுக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் நாட்டிலேயே விலை குறைந்த 5G ஸ்மார்ட்போனை அறிமுகப்படுத்த ரிலையன்ஸ் ஜியோ திட்டமிட்டுள்ளது. இந்திய மொபைல் சந்தையில் ஒரு புரட்சிகரமான சலுகையாக 3999 ரூபாய் விலையில் வெளியாகும் ஜியோவின் சமீபத்திய 5G smartphone million கணக்கானவர்களுக்கு இணைப்பை மறுவரையறை செய்ய உள்ளது. இந்தியா டிஜிட்டல் எதிர்காலத்தை நோக்கி சீராக நகரும் போது, மலிவு விலையில் ஆனால் சக்திவாய்ந்த ஸ்மார்ட்போன்களுக்கான தேவை இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக உள்ளது. பரந்த பார்வையாளர்களுக்கு அணுகக்கூடிய விலையில் அதிநவீன தொழில்நுட்பத்தை வழங்குவதன் மூலம் இந்த தேவையை பூர்த்தி செய்வதை ஜியோவின் புதிய நுழைவு நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஸ்மார்ட்போன் மலிவு விலையை பற்றியது மட்டுமல்ல, இது தடையற்ற செயல்திறன் மற்றும் சிறந்த பயனர் அனுபவத்தை உறுதியளிக்கும் அம்சங்களால் நிரம்பியுள்ளது. ஜியோவின் சலுகையின் மையத்தில் நவீன வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்ட அதன் சக்திவாய்ந்த பேட்டரி உள்ளது. நீங்கள் ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ளும் மாணவராக இருந்தாலும், பயணத்தின்போது வேலையை நிர்வகிக்கும் நிபுணராக இருந்தாலும் அல்லது ஸ்ட்ரீமிங் உள்ளடக்கத்தை விரும்புபவராக இருந்தாலும், வலுவான பேட்டரி அடிக்கடி ரீசார்ஜ் செய்யாமல் நீங்கள் நீண்ட நேரம் தொடர்பில் இருப்பதை உறுதி செய்கிறது. கூடுதலாக, ஸ்மார்ட்போனின் உயர் தெளிவு திறன் கொண்ட கேமரா ஒரு தனித்துவமான அம்சமாகும், இது வாழ்க்கையின் தருணங்களை அதிர்ச்சியூட்டும் விவரங்களில் படம்பிடிக்க விரும்பும் புகைப்பட ஆர்வலர்களுக்கு உதவுகிறது. இந்த அம்சங்களின் கலவையானது ஜியோவின் 5G ஸ்மார்ட்போனை பரந்த அளவிலான பயனர்களுக்கு ஒரு கட்டாய தேர்வாக ஆக்குகிறது. அதிவேக இணைய வேகத்திற்கான 5G இணைப்பு. நீண்ட கால பயன்பாட்டிற்கான நீண்ட கால பேட்டரி ஆயுள். விரிவான புகைப்படத்திற்கான உயர் தெளிவு திறன் கொண்ட கேமரா. மலிவு விலை 3999 ரூபாய். ஜியோவின் விரிவான நெட்வொர்க் மற்றும் சேவைகளுக்கான அணுகல். புதுப்பிக்கப்பட்ட மென்பொருளுடன் தடையற்ற செயல்திறன். எளிதாக கையாளுவதற்கான சிறிய வடிவமைப்பு. மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள். ஜியோவின் 3999 ரூபாய் விலையில் கிடைக்கும் 5G ஸ்மார்ட்போனின் நன்மைகள் பன்மடங்கு. உயர்தர அம்சங்களை தேடும் பட்ஜெட் உணர்வுள்ள நுகர்வோருக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. முதன்மையாக, அதன் மலிவு விலை செயல்திறனில் சமரசம் செய்யாது, பயனர்களுக்கு அதிக விலையுயர்ந்த மாடல்களுக்கு போட்டியாக ஸ்மார்ட்போன் அனுபவத்தை வழங்குகிறது. 5G இணைப்பு என்பது ஒரு கேம் சேஞ்சர் ஆகும், இது ஸ்ட்ரீமிங், கேமிங் மற்றும் வீடியோ கான்பரன்சிங் போன்ற ஆன்லைன் செயல்பாடுகளை மேம்படுத்தும் அதிவேக இணைய அணுகலை வழங்குகிறது. ஒரே விலை வரம்பில் உள்ள மற்ற ஸ்மார்ட்போன்களுடன் ஒப்பிடும்போது, ஜியோவின் சலுகை அதன் மேம்பட்ட அம்சங்கள் மற்றும் மலிவு விலையின் கலவையால் தனித்து நிற்கிறது. போட்டியிடும் பிராண்டுகள் இதே போன்ற விவரக்குறிப்புகளை வழங்கினாலும், ஜியோவின் நெட்வொர்க் ஒருங்கிணைப்பு மற்றும் வாடிக்கையாளர் ஆதரவு ஒட்டுமொத்த பயனர் அனுபவத்தை மேம்படுத்தும் ஒரு நன்மையை வழங்குகிறது. கூடுதலாக, வாடிக்கையாளர் திருப்திக்கான ஜியோவின் அர்ப்பணிப்பு, பயனர்கள் சரியான நேரத்தில் புதுப்பிப்புகள் மற்றும் ஆதரவை பெறுவதை உறுதி செய்கிறது, இது சந்தையில் அதன் நிலையை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.